நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். சிரிப்பு யோகா பயிற்சி நம்முடைய எம்பிஎஸ் அகாடமி சார்பாக பல வருடங்களாக நடத்தப்பட்டு வருகிறது. டாக்டர் மதன் கட்டாரியா என்கின்ற ஒரு எம்பிபிஎஸ் டாக்டரால் உருவாக்கப்பட்ட இந்த சிரிப்பு யோகா இன்னைக்கு உலகம் முழுக்க பல நாடுகளில், கிட்டத்தட்ட நூத்தி ஐம்பதுக்கு மேற்பட்ட நாடுகளில் இந்த சிரிப்பு யோகா நடைபெற்று வருகிறது. அதுல INDIA வில் இந்த சிரிப்பு யோகா ஆசிரியர் பயிற்சி மிக அதிக அளவில் நம்முடைய எம்பிஎஸ் அகாடமி சார்பாக நாம் நடத்தி கொண்டிருக்கிறோம். அதுல லாஃபர் யோகா இன்டர்நேஷனல் சர்டிபிகேட்டிங் கொடுக்கிறோம். இந்த மாதம் நடைபெறுகின்ற பயிற்சியில் ஒரு புதுமை இருக்கிறது. என்ன அப்படின்னா, கிட்டத்தட்ட நம்ம இருபத்தி ஐந்து வருடங்களாக ஏலகிரியில் இருக்கிற Y M C A அப்படிங்கிற ஒரு இடத்துல நம்முடைய நிகழ்ச்சிகளை நடத்தி வருகிறோம், பயிற்சிகளை நடத்தி வருகிறோம். சுவிட்சர்லாந்துல இருக்கக்கூடிய Y M C A, அந்த Y M C A அமைப்பு உலகம் முழுக்க பரவி இருக்கிறது. அந்த Y M C A அமைப்பு சார்பாக நமக்கு சில சலுகைகளை அவர்கள் வழங்கியிருக்கிறார்கள். ஸோ இந்த மாதம் நடைபெறுகின்ற சிரிப்பு யோகா பயிற்சிக்கு ஒரு அற்புதமான சலுகைகள் வழங்கப்படுகின்றன. ஆனால் அதுக்கு சில கண்டிஷன்ஸ் இருக்கு. ஒன்று, அதுல எங்களுக்கு ஆண்கள் பத்து பேர், பெண்கள் பத்து பேர், இளைஞர்கள் பத்து பேர், இந்த மூன்று பிரிவாக அந்த சலுகை வழங்கப்படுகிறது. இந்த சலுகையை நீங்கள் பெறுவதால் வழக்கமாக நம்முடைய கட்டணம் என்னவோ அந்த கட்டணத்தில் பிப்டி பர்சன்ட் மட்டும் தான் நீங்க பே பண்ண போறீங்க. அப்போ இந்த அற்புதமான ஒரு வாய்ப்பை நீங்கள் பயன்படுத்த வேண்டும் என்றால் Y M C A ஆதரவுடன் நடைபெறுகின்ற இந்த பயிற்சியில் நீங்கள் சலுகை கட்டணத்தில் பங்கு பெற விரும்பினால் உடனடியாக இப்போ இந்த அட்டாச் பண்ணி அனுப்பியிருக்கிற ஒரு கூகுள் ஃபார்ம், இந்த கூகுள் ஃபார்மை உடனடியாக ஃபில் பண்ணுங்க. இதுல நீங்கள் உங்கள் மனைவியுடனும் குழந்தையுடனும் வருவதாக இருந்தால் உங்களுக்கு முதல் உரிமை, முன்னுரிமை. ஒருவேளை உங்கள் மனைவியோடு வருவதாக இருந்தால் அதற்கு முதல் உரிமை, பெண்களாக இருந்தால் முன்னுரிமை, இளைஞர்களாக இருந்தால் முன்னுரிமை என்கின்ற அடிப்படையில் இந்த ஏப்ரல் மாதம் பதினெட்டு, பத்தொன்பது, இருபது தேதிகளில் நடைபெறக்கூடிய சிரிப்பு யோகா பயிற்சிக்கு முப்பது பேருக்கு சலுகை கட்டணத்தில் வாய்ப்பு வழங்கப்படுகிறது. இந்த கூகுள் ஃபார்மை நீங்க ஃபில் பண்ணீங்கன்னா உங்க குடும்பமே மகிழ்ச்சியாக இருப்பதற்கான ஒரு வாய்ப்பை நீங்கள் பெறுகிறீர்கள். இது மூன்று நாள் மட்டுமல்ல, இந்த பயிற்சிக்கு வந்து சென்ற பிறகு உங்கள் ஆரோக்கியத்தில் மிகப்பெரிய மாற்றத்தை நீங்கள் உணர முடியும். சமுதாயத்தில் உங்களுடைய பங்களிப்பு, சமுதாயத்தில் உங்களை பற்றிய பார்வை, இதுல ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை நீங்கள் உணர முடியும். மனசளவுல மிகப்பெரிய தன்னம்பிக்கையை நீங்கள் பெற முடியும், உற்சாகத்தை பெற முடியும், ஆனந்தத்தை பெற முடியும், உங்கள் தொழிலில் மிகப்பெரிய வெற்றியை பெற முடியும், வருமானத்தை பெற முடியும். இவ்வளவு வாய்ப்புகளும் இருக்கின்ற சிரிப்பு யோகா இருபத்தி ஐந்து வருடங்களாக நம்ம நடத்துகிற ஒரு சூழ்நிலையில Y M C இருந்து இந்த மாதம் நடைகின்ற நடைபெறுகின்ற இந்த சிரிப்பு யோகா பயிற்சிக்கு ஒரு அற்புதமான ஒரு சலுகையை நம்ம Y M C A சார்பாக நம்ம கொடுத்திருக்கிறாங்க. ஸோ இந்த வாய்ப்பு சரியான நபர்களுக்கு கிடைக்க வேண்டும் என்கின்ற நோக்கத்தில் தான் நம்ம இந்த வீடியோவை கொடுத்திருக்கிறோம். இந்த வீடியோ நீங்க பார்த்தீங்கன்னா உடனடியாக செய்ய வேண்டியது கூகுள் ஃபார்மை ஃபில் பண்ணுங்க. அந்த அடிப்படையில் சலுகை பெறுகின்ற ஒரு நபராக, வாழ்க்கையில் மகிழ்ச்சியை அனுபவிக்கின்ற ஒரு நபராக, இனி வாழ்க்கையில் மிகப்பெரிய மகிழ்ச்சியை உணர்கின்ற ஒரு நபராக நீங்கள் இருப்பீர்கள். நீங்கள் மகிழ்ச்சியான நபராக இருக்க விரும்பினால் இந்த வாய்ப்பை மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த வாய்ப்பு உங்கள் வாழ்க்கையின் மகிழ்ச்சியை அதிகரிக்கும். அனுபவிக்க தயார் என்றால் உடனடியாக கூகுள் ஃபார்மை ஃபில் பண்ணுங்க. வாழ்த்துக்கள், நன்றி.